அனைவருக்கும் இனிய வணக்கம். இது Dream India Education அகாடமி கேள்வி பதில் நிகழ்ச்சி. இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு செல்வோம். இது ஒன்பதாவது கேள்வி பதில் நிகழ்ச்சி. அன்புள்ள கிராமப்புற மாணவர்களே, அரசு பள்ளி மாணவர்களே, உங்களுடைய அன்பான வேண்டுகோளுக்கு இணங்க உங்களுடைய கேள்விகளுக்கு தொடர்ந்து நான் பதில் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் நம்முடைய இந்த நிகழ்ச்சி நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. உங்களுடைய சிறந்த கேள்விகளை தொடர்ந்து தேர்வு செய்து அதற்காக பதிலளித்து வந்து கொண்டிருக்கிறேன். மேலும் இது போன்ற பல்வேறு விதமான கேள்விகளை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. முதல் கேள்வி அனுப்பானடி மதுரையிலிருந்து கேட்டிருக்கார். தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு கையெழுத்து முக்கியமா? கையெழுத்து நன்றாக இருந்தால் கூடுதல் மதிப்பெண்கள் கிடைக்குமா? கையெழுத்து நன்றாக இருந்தால் கூடுதல் மதிப்பெண் கிடைக்குமா? கையெழுத்து தான் முக்கியமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் நீங்கள் படித்ததை தேர்வில் எப்படி எழுதுகிறீர்கள், எப்படி தேவையான பாயிண்ட்டுகளை எழுதி எழுதி வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் உங்களுக்கு மதிப்பே தவிர கையெழுத்துக்கு மதிப்பெண் மதிப்பெண் என்பதெல்லாம் இல்லை. நிச்சயமாக ஒரு கூடுதல் கவனத்தை வேணால் அது பெறலாமே தவிர மற்றபடி கையெழுத்திற்கு என்று தனி மதிப்பெண்கள் கிடையாது. ஆனால் உங்களுடைய presentation, way of approach and presentation நல்லாக இருந்தால் நன்றாக இருந்தால் நிச்சயமாக கூடுதல் கூடுதல் கவனத்தை பெற முடியும். அப்படி கூடுதல் கவனத்தை பெறுகிற பொழுது, தேவையான பாயிண்ட்டுகள் இருக்கிற பொழுது கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். ஆனால் வெறும் கையெழுத்திற்காக மட்டும் மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடையாது. அடுத்த கேள்வி நாகலிங்கம் சிறுசேரியிலிருந்து கேட்டிருக்கிறார். ஆறு முதல் ஒன்பதாம் வரை உள்ள மாணவர்கள் பாடப்புத்தகங்களில் உள்ள பயிற்சி வினாக்களுக்கு மட்டும் படித்தால் போதுமான மதிப்பெண்கள் வாங்க முடியுமா, அல்லது வினா வங்கி ஏதாவது பயன்படுத்தலாமா? இந்த கேள்வி ஒரு நல்ல கேள்விங்க. என்னன்னா, அதாவது நம்ம ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை இருக்கிறவங்களுக்கு வந்து புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பயிற்சி கேள்விகளே போதுமா, இல்லை வேறு ஏதாவது பயன்படுத்தணுமா வினா வங்கி அப்படின்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் பாடங்களை ஆசிரியர்கள் ப பள்ளியில் வகுப்பில் நடத்துகிற பொழுது உற்று கவனித்து விட்டால் போதும், சரியாக புரிந்து கொண்டால் போதும், நிச்சயமாக உங்களுக்கு அந்த பயிற்சி வினாக்களை குறைந்தபட்சம் ஒரு எழுபது எழு எண்பது மதிப்பெண்களை பெற்றுவிட முடியும். அதற்கும் மேலாக நீங்கள் புரிந்து கொண்ட அந்த பகுதியிலிருந்து எப்படியெல்லாம் பதில் எழுதலாம் என்று யோசிக்காதீர்கள், எப்படியெல்லாம் கேள்வி வரலாம் என்று யோசியுங்கள். தெரி நிறைய பதில்களுக்கு கேள்விகள் தான் இப்பொழுது மாறுபடுகிறதே தவிர பதில்கள் எதுவும் அதிகமாக மாறுபடுவதில்லை. ஒரு பதிலுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. சுற்றி வளைத்து நம்முடைய கேள்விகளை கேட்டால் எப்படி நாம் பதிலளிப்பது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்காக நீங்கள் அந்த வினா வங்கியை பயன்படுத்தலாம். ஒரு ஒரு ஒரே ஒரு பதிலுக்கு எத்தனை வினாக்கள் இருக்கிறது, அல்லது ஒரு வினாவை எத்தனை முறையில் கேட்கலாம், எப்படியெல்லாம் அந்த வினாவை கேட்கலாம் என்பது போன்ற பல்வேறு சந்தேகங்களுக்கு விடை கொடுப்பதற்கு உங்களுக்கு வினா வங்கி பயன்படுமே தவிர மற்றபடி நீங்கள் வகுப்பில் ஆசிரியர் நடத்துகிற பொழுது கூர்ந்து கவனித்து குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு அவற்றை திரும்பவும் நீங்கள் ஒரு முறை ரீகால் செய்து பார்த்தால் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பயிற்சி கிடைக்கும். அதை விடுத்து வெறும் வினா வங்கியில் மட்டும் நமக்கு பெரிய பயன் கிடையாது. வகுப்பில் கவனிக்காமல் படிக்காமல் இருந்துவிட்டால் வினா வங்கியை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய முடியும் என்பதை யோசித்து பாருங்கள். அடுத்தது ஆரணியிலிருந்து சிவா என்பவர் கேட்டிருக்கிறார், அபாக்கஸ் பயிற்சி சில ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளிகளில் பரபரப்பாக பேசப்பட்டது, இப்போது அது பற்றி பெரிதாக பேசுவதில்லையே ஏன் அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது அபாக்கஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சிஸ்டம் ஆஃப் அப்ரோச் கிடையாது. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கணிதத்தை வந்து இலகுவாக கற்றுக்கிறதுக்காக ஒரு குறுக்கு வழி தான் அது. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வந்து ஒரு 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 மனக்கணக்கு மாதிரி, மனக்கணக்கு போடுறல அந்த மாதிரி ஒரு பயிற்சி தான் அபாக்கஸ் பயிற்சியே தவிர அதுவே நமக்கு பாடமுறையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அபாக்கஸ் என்பது ஒரு கூடுதலான திறமை, ஒரு ஒரு கூடுதலாக ஒரு ஒரு பயிற்சி, அவ்வளோதான். மற்றபடி வந்து அது அபாக்கஸ் வந்து நமக்கு எல்லா எல்லா வகுப்புலையும் அபாக்கஸ் இருக்கணுன்றதுலாம் அவசியம் இல்லை. அந்த கற்று வருகிற அந்த நடுநிலை நடுநிலையில் இருக்கக்கூடிய அப்புறம் வந்து அந்த one to five, five to six அந்த மாதிரி சமயங்களில் அந்த இளநிலை அந்த ப்ரீகேஜி அந்த மாதிரியான டைமிங்கில் pre-K G, L K G, U K G, first standard, second standard அந்த மாதிரி சமயங்களில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் அபாக்கஸ் பயிற்சி. அது வந்து ஒரு கணக்கை வந்து கொஞ்சம் இதுவாக போடுறதுக்காக, சுருக்கு குறுக்கு வழியில் போடுறதுக்கான ஒரு மெத்தடு தான் அது. அந்தந்த பள்ளியில் அந்தந்த கல் அந்தந்த மாணவர்களுக்கு அந்தந்த வகுப்புகளில் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி சில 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 இடங்களில் விளம்பரம் மாதிரி வரும், இப்போ அது வர்றதில்லை, அதனால் அது உங்களுக்கு தெரியல. மற்றபடி இன்னமும் அந்த பள்ளிகளில் அந்த அபாக்கஸ் முறை வந்து கற்றுக் கொடுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அடுத்தது தரமணியிலிருந்து வினய் அப்படின்றவர் கேட்டிருக்கார், ஒரு சில ஆண்டுகளாக தனியார் பள்ளிகளில் ப ப பயிற்சிகளுக்கு பள்ளிகளுக்கு ஈடாக அரசு பள்ளி மாணவர்களும் நல்ல தேர்ச்சி சதவீதம் மதிப்பெண்களும் பெறுகிறார்களே, அது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறார். இப்போது சமீப காலமாக வந்து ப்ரைவேட்டு ஸ்கூலுக்கு போட்டி கொடுக்குற அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கு. அதே மாதிரி நல்ல மதிப்பெண்களும் பர்சன்டேஜும் வாங்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. உண்மையாகவே இது வந்து வரவேற்கத்தக்கது. அதாவது என்னென்னா, தனியார் பள்ளிகள் மட்டும்தான் வந்து பெரிய அளவில் வந்து சக்ஸஸை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மாறி இன்றைக்கி அரசு பள்ளிகளில் இன்றைக்கி ஏகப்பட்ட அரசு வந்து சலுகைகளை கொடுத்துட்ருக்குறாங்க. அரசு வந்து ஏகப்பட்ட நிறைய வந்து இந்த ஸ்மார்ட் போர்டு, கிளாஸ் ரூமில் class room facilities, internet facilities, wifi இந்த மாதிரி ஏகப்பட்ட சலுகைகளை அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாரி வழங்குறாங்க. குறிப்பாக வந்து சில அரசு பள்ளிகளில் வந்து சில த தனியார் தொண்டு நிறுவனங்களுடைய அமைப்போட அரசு ப அந்த பள்ளி ஆசிரியர்களும் சேர்ந்து வாகன வசதிகளெல்லாம் வேறு செஞ்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி மலைவாழ் மக்களுக்கு ரொம்ப ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அப்பாலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்கமே வந்து ஆட்டோலாம் ஏற்பாடு செஞ்சு கொடுக்குது. அந்த மாதிரி வந்து அரசாங்கம் வந்து பள்ளிகளுக்கு செய்யக்கூடிய சலுகைகள் வந்து அதிகரித்துக்கிட்டே அதிகரித்து கொண்டே செல்வதால் பள்ளியில் வந்து மாணவர்களுடைய கல்வித்தரம் உயர்வு உயர்கிறது. இன்னொன்று வந்து நல்ல போதுமான இப்போ அடுத்து இப்போ இப்போ வரக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக திறமையான ஆசிரியர்களாக வராங்க. குறிப்பாக இளம் வயதில் அந்த டெட்டு அந்த மாதிரி எக்ஸாம்லாம் எழுதி வர்றதால அவர்களும் ரொம்ப திறமையானவங்களாக இருக்கிறாங்க. அதனால் ஈஸியாக வந்து நம்மளால் வந்து நல்ல ஒரு இதை கொடுக்க முடியுது, நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்க முடியுது. அடுத்தது தமிழ் மீடியம் சாரி அடுத்தது குமார் என்பவர் திருத்தணியிலிருந்து கேட்டிருக்கிறார். தமிழ் மீடியம், ஆங்கில மீடியம் இது இரண்டிலும் எந்த மீடியம் நல்லது, உயர் படிப்பிற்கும் வேலைவாய்ப்பிற்கும் எந்த மீடியம் சிறந்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. தமிழ் மீடியம், ஆங்கில மீடியம் இது ரெண்டுத்தில் எது வந்து சிறந்தது, உயர் படிப்புக்கு எது நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருடைய கேள்விக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக வந்து இங்கிலீஷோ தமிழோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற்றால் தான் வந்து உயர்கல்வியில் சாதிக்க முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம தமிழ்நாட்டில் நம்மளுடைய தாய்மொழி இது தமிழ் தான். தமிழில் படிக்கும்போது நம்ம ஆழ்ந்த புரிதலோடு கற் கற்றுக்க முடியும். நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவாக நமக்கு சந்தேகங்கள்லாம் விளக்கி சொல்லிக்க முடியும். அதனால் வந்து அதிகமான விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு தாய்மொழி வழி கற்றல் தான் சிறந்ததுன்னு விஞ்ஞான ரீதியாகவே நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த போட்டி உலகத்தில், இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த வந்து அறிவியல் வளர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆங்கிலம் என்பது உலக தொடர்பு மொழியாக மாறிவிட்டதால் ஆங்கிலத்தில் படிச்சிங்கன்னா இன்னும் பரவலான வேலை வாய்ப்புகளுக்கு உங்களுக்கு உத்தரவாதமாக இருக்கும். மற்றபடி மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழாக இருந்தாலும் சயின் ஆங்கிலமாக இருந்தாலும் நீங்கள் படித்தாதான். ஆனால் உலகத்தோடு போட்டி போடுறதுக்கு இன்றைக்கி நிலைமைக்கு ஆங்கிலம் தேவை. ஆனால் ஆழ்ந்த கற்றலுக்கு தாய்மொழி தமிழ் தான் தேவை. ஆக அது உங்களுடைய விருப்பம் தான். நன்றி. அடுத்தது, ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை விளையாட்டு கல்வி பாடத்திட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. பிடி பீரியட் என்றாலே வேறு ஏதாவது ஒரு ஆசிரியர் அந்த வகுப்பை எடுத்துக்கொள்கிறார். இந்த நிலை எப்போது மாறும்? இது இப்போ மட்டும் இல்லைங்க, காலங்காலமாகவே இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்குது. அதாவது ஒரு பிடி பீரியட் வருது, விளையாட்டுக்கான பீரியட் வருது அப்படின்னு சொன்னால் உடனே என்ன பண்ணிடுறாங்க, நம்மளை அந்த பிடி பீரியடை வந்து மேக்ஸ் சாரோ இல்லை ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி சாரோ இல்லை இங்கிலீஷோ யாரோ ஒருத்தர் எடுத்துக்கிட்டு நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் அந்த கிளாஸ்க்கு எல்லாம் வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து நிச்சயமாக வந்து நல்ல போக்கு கிடையாது, ஆரோக்கியமான போக்கு கிடையாது. ஆனால் இருந்தாலும் அப்படியே காலம் காலமாக பழகி இருக்கிறோம். அதை நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அது மாறணும். அதாவது வெறுமனே புத்தகத்தில் இருக்கிறத மனப்பாடம் பண்ணி ப பரீட்சை எழுதிட்டு வந்து அந்த அதில் இருக்கக்கூடிய மதிப்பெண்களை மட்டுமே மதிப்பெண்கள் அடிப்படையில் தரம் பார்க்கப்படுகிற இந்த கல்வி முறை இருக்கிற வரைக்கும் இதில் வந்து மாற்றம் வராது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து விளையாட்டு க விளையாட்டுத் துறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசாங்கங்கள் வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த வகையில் வந்து இது நிச்சயமாக விளையாட்டுத்துறையில் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் காலம் பூரா படித்து ஒரு ஐஏஎஸ் ஆனாக்க கூட உங்களால் அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. ஆனால் விளையாட்டுத்துறையில் போயிட்டு சக்ஸஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உலகளவில் நீங்கள் ஃபேமஸ் ஆகிட முடியும். மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பணம் பொருள் சேர்க்கறதுக்கு மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு விளையாட்டு வந்து கண்டிப்பாக தேவை. விளையாட்டுன்றது வந்து இளம் வளர் இளம் பருவத்தில் மிக முக்கியமான ஒன்று. அதனால் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இது போ இது போன்ற போக்கு கண்டிப்பாக மாறணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம் கூட. அடுத்து ப்ளஸ் டூவில் இரண்டு மாதம் வேதியியல் ஆசிரியர் இல்லை. பிறகு பிடிஏவில் ஒரு ஆசிரியர் வந்தார். அவரும் இடையில் நின்று விட்டார். ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தால் எப்படி மாணவர்கள் பொதுத் தேர்வில் எதிர்கொள் எதிர்கொள்ள முடியும்? இதற்கு என்னதான் தீர்வு? அதாவது இப்போ இவர் சொல்கிறத பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அரசு பள்ளியாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரசு பள்ளியில் தான் வந்து ஆசிரியர்கள் வந்து திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வரத்துக்கு வேறு யாராவது வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் காரணமாகவோ, சொந்த வேலையின் காரணமாக ஒரு மெடிக்கல் லீவ் போடும் போதோ, இல்லை வேறு ஏதாவது காரணங்களால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னா அதுக்கான மாற்று ஏற்பாடுகளை அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யலைன்னா அது மிகப்பெரிய தவறு. ஆனால் பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இதனால் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. ஆனால் இவர் சொல்லியிருக்காரு பிடிஏவில் வந்து ஒரு ஆசிரியர் போட்டார். அவர் பிடிஏல வந்து ஆசிரியர் போடுறோம் அப்படின்னு பெற்றோர் ஆசிரியர் கழக சங்கத்தின் மூலயமா ஆசிரியர்களை நியமித்தாலும் கூட அந்த ஆசிரியர்களுக்கு வந்து நல்ல போதுமான அளவுக்கு சம்பளம் கொடுத்தா தான் அவங்க இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கிற இந்த போட்டி போட்டி உலகத்தில் போட்டித் தேர்வுகள் அதிகமாக நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு நீட்டு, ஒரு ஜேஇ போன்ற தேர்வுகளுக்கு ஆயத்தமாகி தயாராகிட்டு அதை கடுமையாக அந் அதுக்காக தயாரி தயாராகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதிரி ஆசிரியர்கள் திடீர் திடீர்னு இல்லாமல் போகிறது மிகப்பெரிய கஷ்டம்தான். அந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கி மாணவர்கள் அரசு பள்ளியில் வெற்றி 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 வாகை சூடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அரசு பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறை என்பது நீண்ட காலமாகவே இருக்கிறது. இதற்கு அரசாங்கம் தான் ஒரு நல்ல தீர்வை எடுக்க வேண்டும். மற்றபடி தெரிந்த இடங்களில் டியூஷன் போயோ அல்லது இன்றைக்கி வந்து நிறைய நம்ம நெட் நெட் மூலிமா, இன்டர்நெட் மூலிமா, ஃபேஸ்புக் மூலிமா, வாட்ஸ்அப், ட்விட்டர், யூடியூப் சேனல் மூலிமா நிறைய வேதியியல் பாடங்கள் எடுக்கப்படுகிறது. அந்த மாதிரி சுய கற்றல் மூலிமா தான் இந்த மாதிரி நேரங்களை மாணவர்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து வகுப்பறைக்கு போய் தான் கற்றுக்கணும்னு இல்லை, அதையும் தாண்டி இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி கஷ்டமான சமயங்களில் என்ன வாய்ப்புகள் இருந்தாலும் நிச்சயமாக வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் நேரடியாக சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஈடு ஆகவே ஆகாது. இருந்தாலும் சூழ்நிலைகள் காரணமாக சில நேரங்களில் நாம் வேறு வழியை தேடி அதன் மூலமாக கற்றலை தொடரலாம். நன்றி. பொதுவாக பள்ளிகளில் கணித பாடத்திற்கு கொடுக்கும் முக்கியத்துவம் மற்ற பாடங்களுக்கு கொடுக்கப்படுவதில்லையே ஏன் என்று கேட்டிருக்கிறார். நல்ல அருமையான கொஷின். இது வந்து நம்ம கணிதம் அப்படிங்கிறது தான் சார் இன்றைக்கி வந்து உயிர் நாடி மாதிரி ப கல்வித்துறையில் கணிதம் என்பது மட்டும்தான் வந்து மிக முக்கியமான முக்கிய முக்கியமானது. கணித அறிவு ஒருவன் பெற்றுவிட்டால் அவன் நிச்சயமாக மற்ற பாடங்களில் சிறந்து விளங்குவான் என்பதற்கு பல்வேறு சான்றுகளை என்னால் சொல்ல முடியும். அதனால் வந்து கணிதம் என்பது ஒரு உடம்புல வந்து மூளை மாதிரி சார் கண மேக்ஸ்.
ஒரு மனிதன் வந்து எந்த உறுப்புகள், இப்போ இதயமே இருக்குது, இதயமே நின்றுட்டா கூட நம்ம செத்துட்டோன்றது அவ்வளோ சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை ஒரு லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, என்ன பிரச்சனைனாலும் அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஒரு முடிவு சொல்ல மாட்டாங்க. ஆனால் மூளை வந்து அதனுடைய செயல்பாட்டை நிறுத்தி கொண்டால் மனிதன் இறந்ததாக அறிவிக்கப்படும். அதுபோல தான் எப்படி மனித உடலுக்கு மூளை வந்து முக்கியமானதோ அதுபோல் கல்வி திட்டத்தில் மூளையாக இருப்பது கணிதம்தான். அந்த கணிதத்தினுடைய முக்கியத்துவம் கண்டிப்பாக இனிவரும் காலங்களிலும் அது அதி அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் கணிதம் குறை, கணிதம் வந்து சிறப்பாக செயல்படு, கணிதத்தில் சிறப்பாக செயல்படுபவர்கள் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் ஈட்டியிருக்கிறார். நன்றி. கற்றல் குறைபாடுள்ள மாணவர்களுக்கு ஏதாவது மருத்துவ சிகிச்சை உள்ளதா? எந்த வகையான மருத்துவ சிகிச்சைகள் மருத்துவர்களை இதற்கு அணுக வேண்டும் சொல்கிறாங்க. கற்றல் குறைபாடுகள் கற்றல் குறைபாடுகள் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். கற்றல் குறைபாடு எப்போ வரும் அப்படின்னா, சரியான கவனம் இல்லாதது ஒரு ஒரு பக்கமும், இல்லைன்னா ஃபிசிக் ஃபிசிக்கலி சேலஞ்சடாக இருப்பாங்க, மென்டலி சேலஞ்சடாக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கற்றல் குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது குடும்பத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த குடும்ப சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா, அப்பா அம்மா சரியில்லைன்னா, குடும்ப சூழ்நிலை சரியில்லைன்னா, வறுமையின் காரணமாக பல்வேறு மன உளைச்சல்களுக்கு ஆளாகிற போது இந்த மாதிரியான கற்றல் குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லையா ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்கு மாணவர்கள் ஆட்படும் போது உட்படும் போது, குறிப்பாக போதை பழக்க வழக்கத்துக்கோ, தவறான நட்புகள் மூலியமாகவோ, இல்லை வேறு ஏதாவது பான் வீடியோக்கள் பார்க்குறது மூலியமாகவோ, இந்த மாதிரி கவனச்சிதறல்கள் வரும்போது இந்த மாதிரி கற்றல் குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை எப்படி நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னா, பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இவங்கெல்லாம் உட்காந்து பேசி தான் என்ன பிரச்சனைன்றதை பார்த்து சரி பண்ணணும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் பெற்றோரும் ஆசிரியரும் மாணவரும் விரும்பி அவர்களுக்கு வந்து இது இல்லை சரிப்படாது, இதை நம்ம மருத்துவர்கிட்ட கூட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வந்து நீங்கள் மருத்துவர்கிட்ட கூட்டு போகலாம். நல்ல மனநல மருத்துவராக, அதாவது கல்வியியல் துறையில் ஆர்வம் உள்ள பல்வேறு கவுன்சிலிங் அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நல்ல சிறந்த மருத்துவரை பார்த்து அதுக்கான சில விளக்கங்களை கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அதன் மூலயமா நீங்கள் நல்ல நல்ல முறையில் உங்களுடைய பிள்ளைகளை வந்து அந்த கவனச்சித கற்றல் குறைபாடுகள் வந்து நீங்கள் கொண்டு வர முடியும். அதே மாதிரி இந்த கற்றல் குறைபாடுகள் பல வகைப்படும். இந்த கற்றல் குறைபாடுகளை பற்றி பின்னாடி ஒரு விரிவான வீடியோவை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். நன்றி. நான் எட்டாம் வகுப்பு டேலண்ட் டெஸ்ட் எழுதி ஸ்காலர்ஷிப் வாங்கினேன். இப்போ டென்த்து முடித்து முடித்து விட்டேன். பதினோராம் வகுப்பு தனியார் பள்ளியில் சேரப்போகிறேன். அந்த உதவித்தொகை தொடர்ந்து பெற முடியுமா? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? டென்த்து வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க. எயித்தில் வந்து எக்ஸாம் எழுதி நீங்கள் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கிறீங்க. இப்போ ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போக போகிறீங்க. அதை நான் வாங்க முடியுமா? நிச்சயமாக வாங்க முடியாது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக வந்து இந்த உதவித்தொகை கிடைக்கும். தனியார் பள்ளி மாணவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்காது. உதவித்தொகையினுடைய முக்கியமான நோக்கமே கிராமப்புற மாணவர்களுக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் உதவி செய்யணுன்றது தான். அந்த வகையில் தனியார் பள்ளியில் போயிட்டு நம்மளால் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து சேர முடியுதுன்னு சொன்னால், அப்போ நாம் வந்து எப்படின்னாக்கா ஒரு ஏழை எளிய குடும்பங்கள்லேருந்து நம்ம மேலே வந்துடுறோம். அப்படின்னும் போது நமக்கு அந்த அந்த வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்காது. ஆனால் அதே நீங்கள் plus one plus two government ஸ்கூல்லேயே படிச்சீங்கன்னா உங்களுக்கான அந்த இது வந்து தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், அந்த போன வருஷத்தில் ஒவ்வொரு வருஷமும் ஐம்பது பர்சன்ட் மதிப்பெண்ணோட எண்பது பர்சன்ட் அட்டண்டன்ஸ் இருக்கணும், கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருக்கணும். இது மூணுத்தையும் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இயர் கிடைக்கும். அதை ஹெச்எம்ஏ பார்த்துக்குவார், உங்கள் ஸ்கூலோட ஹெச்எம்ஏ வந்து அதை பார்த்துக்குவார் அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் தனியார் பள்ளிக்கு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. நன்றி. இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில் ஒரு பத்து கேள்விகளுக்கு நம்ம ப நாம் பதிலளித்திருக்கிறோம். அந்த வகையில் சிறந்த கேள்விகளை தேர்ந்தெடுத்து பதிலளித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா வகையிலும் உங்களோடு தொடர்ந்து நம்முடைய Dream India Education அகாடமியின் மூலமாக உங்களுடைய பல்வேறு சந்தேகங்களுக்கும் பெற்றோர்களுடைய சந்தேகங்களுக்கும் மாணவருடைய சந்தேகங்களுக்கும் தொடர்ந்து பதிலளித்து வருகிறோம். இன்னும் வேறு ஏதேனும் உங்களுக்கு தகவல்கள் தேவைப்பட்டால் தொடர்ந்து தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நம்முடைய சேனலை அடுத்தடுத்த மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சொல்லி தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்து நம் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். நல்ல பல அரிய தகவல்களை கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுக்காகவும் அரசு பள்ளி மாணவர்களுக்காகவும் பொதுவாக மாணவ மாணவிகளுக்காக தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.